ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு நாலாம் தேதி இன்றைய தினம் இந்த ஒப்பு ஒத்துழைப்புக்காக வங்காள விரிகுடா சார்ந்த கடந்த சில நாட்களுக்கு முன் ஏற்பட்ட பெண்கள் சூறாவளி காரணமாக நாட்டின் வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் மற்றும் சுமார் இருபத்தி நாலு மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டன இந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்து எழுபத்தை ஆயிரத்தை தாண்டியுள்ளது இதனால் இது சமீபகால வரலாற்றின் பதிவான மிகப்பெரிய இயற்கை அனர்த்தமாகும் இதன் காரணமாக வடக்கு கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் நெச்சிகை உட்பட உணவுப் பயிர்கள் மற்றும் பாரிய விவசாய நிலங்கள் சேதமாக்கப்பட்டன விவசாயத்தை தங்கள் வாழ்வாதாரமாக கொண்ட விவசாயிகள் இதன் காரணமாக கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர் மோசமான இந்த கால்நிலை சம்பந்தமாக பதினேழு உயிர்கள் இழக்கப்பட்டுள்ளன அதே போல நிந்த ஊர் மதரசா சேர்ந்த பதினோரு மாணவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்த உளவு இயந்திரத்திலே பயணம் செய்த மாணவர்கள் காரதீவு பேருந்து நிறுத்தும் இடத்திற்கு அருகிலுள்ள பாலத்தில் ஏற்பட்ட இந்த விபத்தினால் எட்டு உயிர்கள் பலியாக்கப்பட்டுள்ளன இவ்வாறான பாரிய சேதத்தை ஏற்படுத்திய இந்த கடந்த கால வெள்ள நிலைமை காரணமாக இந்த சேதம் சம்பந்தமாக இந்த அரசாங்கம் சொத்து சேதத்திற்காக உயிர் சேதத்திற்காக நிலப்போடு அரசினால் வழங்கப்பட வேண்டும் என்ற பிரேரணையோடு இந்த விவாதத்தை ஆரம்பித்து வைக்கின்றேன் எனவே சபைக்கு தலைமை தாங்குகின்ற சபாநாயர் அவர்களே இந்த அனர்த்தம் வருமென்று ஏற்கனவே வளிமண்டலவிய திணைக்களம் தெரியப்படுத்திய பொழுதும் சில அரசு அதிகாரிகள் சிறந்த முறையிலே செயல்பட்டு சில மாவட்டங்களிலே சில அனர்த்தங்கள் வராமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது அதேபோல் சில அதிகாரிகளுடைய அசம்பந்த போக்கினால் சில உயிர்களும் அதேபோல பாரிய சேதங்களும் இந்த நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை இந்த உயர் சபையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் இந்த அரசாங்கம் வந்த பிறகு ஏற்பட்ட ஒரு பெரிய அனர்த்தமாக இந்த அனர்த்தத்தை நாங்கள் பார்க்கிறோம் இந்த அனர்த்தத்திலே ஒரு பெரிய விஷயம்தான் அம்பாறை மாவட்டத்திலே அந்த நின்ற ஊர் மதரசா மாணவர்கள் அவர்கள் இருந்த மதரசாவுக்கு நான் சென்று பார்த்தேன் அந்த மதரசாவிலே இருக்க முடியாத அளவு தண்ணீர் மட்டம் உயர்ந்து வந்ததனால் தான் அவர்களை வீடுகளுக்கு அனுப்புகின்ற அமைப்பிலே ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அவர்கள் பாதுகாப்பாக பஸ்ஸினூடாக அனுப்பப்பட்டிருந்தார்கள் அந்த பஸ் போக முடியாத பாலமாக இருந்த அந்த காரதீவு பாலத்தின் ஊடாக செல்வதற்கு டெக்டரினூடாக ஊடாக அவர்கள் அனுப்பப்பட்ட பொழுது அருகிலே போலீசார் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள் அதாவது போலீசார் தங்களுடைய கடமைகளை சரியாக அந்த இடத்திலே செய்திருந்தால் அவர்கள் இந்த மாணவர்கள் அந்த டெக்டரிலே போவதற்கு இரண்டு மனுத்தானங்களுக்கு முன்னர் இன்னொரு டக்டரிலே சென்றவர்கள் அங்கு விழுந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவ்வாறான சம்பவங்கள் நடந்தும் இந்த புதிதாக சென்ற மாணவர்களுக்கோ அல்லது அவர்களோடு சென்றவர்களுக்கு தெரியாத இவ்வாறான ஒரு சம்பவம் ஏற்கனவே நடந்தது என்று ஆனால் போலீசார் அதை ஏற்கனவே ரெண்டு மணித்தானங்களுக்கு முன்னர் நடந்த அந்த சம்பவத்தை தெரிந்தும் இந்த விஷயத்தை சென்ற இந்த மாணவர்களுக்கோ இந்த அந்த பாதையால் பயணித்தவர்களுக்கோ தெரியப்படுத்தாமல் மீண்டும் நோமலாக அந்த பயணங்கள் நடைபெற்று கொண்டிருந்ததாக நாங்கள் அறிகிறோம் எனிமே அவ்வாறான ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அந்த போலீசாரும் அதிகாரிகளும் அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டருக்கு பொறுப்பான அதிகாரிகளும் நடந்திருக்கிறார்கள் ஏனென்று சொன்னால் இந்த சம்பவம் நடந்த இவர்கள் தாண்டவுடன் அங்கே நின்ற அதிபர் அவர்கள் உட்பட எல்லோரும் நின்ற போலீசாரிடத்திலே நின்ற ஏனைய அதிகாரிகளுக்கு இந்த பிள்ளைகளை காப்பாற்றி தாருங்கள் என்று கத்தி இருக்கிறார்கள் சில மாணவர்கள் என்னுடைய உயிரை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அழுது இருக்கிறார்கள் இதை அவ்வாறு அந்த நிலை இருக்கின்ற பொழுது போலீசார் அரசு அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டருக்கோ அல்லது நாவை அமுதாவைக்கோ அல்லது உரியவர்களுக்கோ அறிவித்து இந்த விஷயத்தை செய்யாமல் பல மணி நேரங்கள் இதை ஒரு பொருட்டாக காணாமல் இருந்திருக்கிறார்கள் அது மாத்திரமல்ல அதன் பிறகு அங்கே வந்த போலீஸார் சொன்னார்களாம் நீங்கள் வந்து எங்களுடைய போலீஸ் ஸ்டேஷனில் என்றி போடுங்கள் என்று இவ்வாறான ஒரு அனர்த்தம் நடக்கின்ற பொழுது அதை காப்பாற்றுவதற்கு பிள்ளைகளுடைய உயிர் தங்களுக்கும் பிள்ளைகள் இருக்க இதில் இருக்கின்ற இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமானவர்களுக்கு பிள்ளைகள் இருக்காது ஒரு பிள்ளையுடைய இழப்பு ஒரு உயிர் போகுமாக இருந்தால் அது எவ்வளவு தாக்கத்தை தாக்கி தந்தைக்கு குடும்பத்துக்கு ஏற்படுத்தும் என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் எனவே அவ்வாறு இந்த பிள்ளைகளுடைய உயிர்களை கணக்கில் எடுக்காமல் கட சில மணி நேரங்களுக்கு பிறகு போலீசார் எங்களுடைய ஸ்டேஷனிலே வந்து அலையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் இவ்வாறு அங்கு போன பிறகும் ஒரு மணித்தியானம் ஒன்றரை மணித்தியானம் என்று அதை காரதிய போலீசார் என்று எழுதாமல் வைத்திருந்து விட்டு இரண்டு தினங்களுக்கு அதாவது அடுத்த நாள் அந்த மதரசாவுடைய அதிபரையும் ஒரு சிலரையும் அதாவது சிறைக்கு அனுப்புகின்ற வேலையை நீதிமன்றத்தின் ஊடாக செய்திருக்கிறார்கள் ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால் இந்த இழப்பு நான் அந்த ஏழு எட்டு வீடுகளுக்கு நான் நேரடியாக சென்று அவர்களுடைய பெற்றோரோடு நான் அளவிலாகினேன் அவர்கள் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் எனவே மரணம் என்பது இறைவனுடைய புறத்திலிருந்து வருகின்றது என்றாலும் இவ்வாறான ஒரு ஆபத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பு அதாவது அதிகாரிகளுக்கு அதேபோல் அரசாங்கத்துக்கு எல்லோருக்கும் எங்களுக்கு மக்கள் பிறகு எல்லோருக்கும் இருக்கிறது எனவே அந்த வகையில் இனிமேல் இவ்வாறான நிலை வராமல் இருப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் இதன் பின்னால் உள்ள அதிகாரிகள் பிரதேச செயலாளராக இருக்கலாம் அல்லது போலீசாராக இருக்கலாம் அல்லது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டராக இருக்கலாம் அல்லது ஏனைய உத்தியோகத்தர்களாக இருக்கலாம் பின்னால் இதற்கு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காதவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்திடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதே போல இன்னும் பல உயிர்கள் பதினேழுக்கும் மேற்பட்ட உயிர்கள் இந்த அனர்த்தத்திலே நாடு முழுக்க இடம் பெற்றிருக்கிறது எல்லா குடும்பங்களை பிரிந்தவர்களுக்கும் எங்களுடைய அனுதாபத்தை நாங்கள் தெரிவிக்கின்றோம் அதேபோல் அவர்களுக்காக நாங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம் அதே போலதான் என்னுடைய நான் பிரதிநிதப்படுத்துகின்ற மன்னார் மாவட்டம் அது ஒரு மன்னார் ஐலண்ட் அதாவது அந்த தீவிலே முற்றுமுழுதாக தண்ணீர் நிறைந்து காணப்பட்டது எந்த ஒரு காலத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த வெள்ளத்தினால் மன்னார் மன்னார் மாவட்டம் பாதிக்கப்பட்டது பத்தொன்பதனாயிரத்தி எண்ணூற்றி பதினோரு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டார்கள் அறுபத்தெட்டாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி நாலு நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட சிறிய குளங்கள் ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் ஹெக்டியார் வேளாண்மை செய்த காணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது தொண்ணூத்தி ஒரு கிலோமீட்டர் சிறிய பாதைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது நூற்றுக்கணக்கான கால்நடைகள் நான் பக்கமாக மன்னார் யாழ்ப்பாண பாதையில் செல்லுகின்ற பொழுது அந்த சாதாரண கால்நடை வளர்ப்பு செய்கின்ற சகோதரர்கள் அந்த பாதையை நின்று அழுது கொண்டிருந்ததை நான் கண்டேன் ஏன் அவர்கள் வளர்த்த எல்லா மாடுகள் ஆடுகள் எல்லாம் இறந்துவிட்டது அவருடைய எதிர்காலம் அந்த பாலை வித்து வாழ்ந்தவர்கள் வாழ முடியாத ஒரு துப்பாக்கி நிலை வந்திருக்கிறது எனவே இந்த சர்க்குலர்களின் ஊடாக உடனடியான நிவாரணங்களை பெற்று கொடுக்க முடியாது என்று எனக்கு தெரியும் நானும் டிசாஸ்டர் மினிஸ்டராகவும் வந்து இருந்தவன் என்ற வகையிலே எனவே இந்த சேர்க்குலர்களுக்கு அப்பால் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றவர்களை ஒரு மனிதாபிமானத்தோடு நீங்கள் அணுகி இந்த மாதிரியான கால்நடை இழந்தவர்கள் அதேபோல விவசாயம் முற்றாக அழிந்திருக்கிறது எனவே அதற்கான நஷ்ட ஈடுகளை ஊடாக அல்லது மாற்று வழியினூடாக இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதேபோல தான் வவுனியா மாவட்டத்தில் இன்னும் அரசாங்கம் அதிபரோடு பேசி நூற்றி அறுபத்தோரு சிறு குலங்கள் உடைந்திருக்கிறது ஆறாயிரம் ஹெக்டேர் பெடிலாண்ட் பாதிக்கப்பட்டிருக்கிறது வவுனியா சவுத் அங்கே ஒரு மரணம் ஒரு சிங்கள சகோதரர் குளிக்க சென்றவர் மரணித்திருக்கிறார் எனவே அதே போல் முள்ளத்தி மாவட்டத்திலே மூவாயிரத்தி குடும்பங்கள் ஒம்பது முன்னூற்றி தொண்ணூத்தெட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அறுபது வீடுகள் பாதி அளவிலே அளிக்கப்பட்டிருக்கிறது பல சிறிய மதகுகள் பாதைகள் விவசாய நிலங்கள் கால்நடைகள் சேதமாக்கப்பட்டிருக்கிறது அதே போல் திருநோ திருவண்ணாமலை மாவட்டத்திலே நாலாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தொம்பது குடும்பங்களைச் சேர்ந்த பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் பாதிக்கப்பட்டு எண்பத்தொம்பது வீடுகள் பாதி அளவிலே அளிக்கப்பட்டிருக்கிறார் அதே போலதான் அங்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருபத்தி மூணாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத் தொரு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நூற்றி இருபத்தொன்பது வீடுகள் பாதி அளவிலே ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் பா பாதிக்கப்பட்டிருக்கிறது அதே போலதான் அம்பாறை மாவட்டத்திலே ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஹெக்டேர் வேளாண்மை காணிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அதே போல் மீனவர்கள் பல நாட்களாக தொழிலுக்கு செல்லாமல் எந்த ஒரு நிவாரணமும் இல்லாமல்